வணக்கம். புதுவை மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். ஒழுக்கத்தில் உறுதியாக இருந்தால் உலக அளவில் சாதிக்க முடியும். காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் அறிவுரை. தேங்காய்திட்டு பகுதியில் அசுத்தமான குடிநீர் விநியோகம் பொதுப்பணித்துறை அதிகாரியை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. அரசு சார்பு நிறுவனத்தின் பெயர் பலகை உடைத்த தமிழ் அமைப்பினருக்கு கண்டனம். 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். மாணவர்கள் படிக்கும் போதே ஒழுக்கத்தில் உறுதியாக இருந்தால் உலக அளவில் சாதிக்க முடியும் என காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் அறிவுரை வழங்கினார்.
நாவலர் நெடுஞ்செழியன் அரசு மேல்நிலைப் பள்ளியில் போதையால் ஏற்படும் தீங்கு மற்றும் மாணவர்களுக்கான மனிதவள மேம்பாட்டு பயிற்சி முகாம் நடைபெற்றது. ஆசிரியை தமிழரசி வரவேற்றார். தலைமை ஆசிரியை தனபாக்கியம் முன்னிலை வகித்தார். பள்ளி முதல்வர் அர்பிதா தாஸ் தலைமை தாங்கினார். காவல் ஆய்வாளர் ரமேஷ் போதைப் பொருளால் தனிமனித வாழ்விலும் சமூகத்திலும் ஏற்படும் பாதிப்புகள், பொருளாதார மற்றும் சட்டம் ஒழுங்கு பிரச்சினைகள் குறித்து மாணவர்களிடையே பேசினார். எழுத்தாளர் அரிமதி இளம்பருதி மனித வளம் மற்றும் உயர்கல்வியில் உள்ள வாய்ப்புகள் குறித்து பேசினார். விழாவில் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவரும் லாஸ்பேட்டை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான வைத்தியநாதன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு முகாமை தொடங்கி வைத்து பேசுகையில், மாணவர்கள் படிக்கும் போதே திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அப்போதுதான் உலக அளவில் வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். போட்டி மிகுந்த உலகில் மாணவர்கள் கல்வி, அறிவு, ஒழுக்கம், உழைப்பு போன்றவற்றில் குறிக்கோளாக இருந்து கவனம் சிதறாமல் படித்தால் அரசின் உயர் பதவிகளுக்கு சென்று அடுத்தவர்களுக்கு உதவ முடியும். மது, போதை, சினிமா, ஆன்லைன் விளையாட்டுகளில் மாணவர்கள் ஈடுபடவே கூடாது. சமூக ஊடகங்களில் அதிக நேரம் செலவிடுவதை மாணவர்கள் தவிர்க்க வேண்டும். மாணவர்கள் குடும்ப சூழலை உணர்ந்து பொறுப்போடும் அறிவார்ந்த செயல்பாடுகளில் அக்கறை உள்ளவர்களாகவும் இருந்தால் உலக அளவில் சாதித்து வீட்டிற்கும் நாட்டிற்கும் பெருமை சேர்க்க முடியும் என்று பேசினார். விரிவுரையாளர் முகமது ஃபாரூக் நன்றி கூறினார். நிறைவாக மாணவர்களின் கலந்துரையாடல் நடைபெற்றது. விழாவில் ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர்.
நம்ம நண்பர்கள் அதெல்லாம் நம்ம வந்து ஈடுபடக்கூடாது. அதுவும் இப்ப பாருங்க, இந்த கஞ்சாலாம் ரொம்ப சரளமா கிடைக்குது. அதுவும் நம்ம உங்களை குறி வச்சு அப்பா அம்மாவுக்கு ஒரு ஆசை இருக்கும், நம்ம புள்ள படிச்சு ஒரு நல்ல நிலைக்கு வரணும், நல்ல நிலை அடையணும், நம்ம இந்த பிள்ளையால நம்ம குடும்பம். உங்க மனசுல ஒரு தெளிவு வரணும். நம்ம வந்து ஒரு நல்ல வாழ்க்கை வாழணும், நம்ம குடும்பத்துக்கு பயனுள்ளவங்களா இருக்கணும், நம்மளுடைய சுற்றி உள்ள மக்களுக்கு பயனுள்ளவங்களா இருக்கணும், நம்ம நாட்டுக்கு பயனுள்ளவங்களா இருக்கணும். அந்த நோக்கத்தோட நீங்க இன்னைக்கு ஒரு உறுதிமொழி எடுக்கணும், சரிங்களா? நம்ம மாணவர்கள் ஒரு நல்ல குடிமகனா வரணுன்றதுக்கு தான் இன்னைக்கு உழைச்சிருக்கிறாங்க. நம்மளுடைய அதுவும் நம்ம பிரின்சிபல்லாம் வந்த பிறகு இன்னைக்கு நிறைய மாற்றங்கள். இன்னைக்கு நிறைய எப்ப பார்த்தாலும் உங்களை பத்தி தான் பேசுவாங்க. ஆசிரியர் பற்றாக்குறை, மாணவர்கள் இதை செய்யணும் அதை செய்யணும்னு சொல்லி பெரும்பாலும் உங்களை பற்றி தான் சிந்திச்சுன்னு இருப்பாங்க. அதனால உங்க எல்லாருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களையும் நன்றி.
உழவர்கரை தொகுதியில் அமைக்கப்பட்டு வரும் சாலைகளின் தரம் உயர்த்தி அமைத்து தர வேண்டும் என அப்பகுதி மக்கள் முன்னாள் சபாநாயகர் பாலன் தலைமையில் உழவுத்துறை நகராட்சி ஆணையரை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினர்.
உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ஜான்குமார் நகர், ஜான்குமார் நகர் விரிவாக்கம், சீனிவாசா நகர், AKD நகர் உள்ளிட்ட பகுதிகளில் புதிதாக சாலைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. இப்பகுதியில் தரம் மற்றும் சென்டிமீட்டர் அளவுகளை உயர்த்தி சாலை அமைத்தால் எதிர்வரும் மழைக்காலங்களில் அப்பகுதியில் மக்கள் எந்தவித பிரச்சனைகளும் இன்றி வாழ முடியும். ஆனால் தற்போது அதிகாரிகள் மிக குறைந்த தரத்தில் சாலைகளை அமைத்து வருகின்றனர். இதனை மீண்டும் சரி செய்து தர வேண்டும் உள்ளிட்ட தொகுதியில் முக்கிய பிரச்சனைகளாக திகழும் குப்பை வண்டி, பார்க்கிங், முக்கிய வாய்க்கால்கள் உடைந்ததை சரி செய்ய வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகள் குறித்து முன்னாள் துணை சபாநாயகர் பாலன் தலைமையில் பல்வேறு பகுதிகளை சார்ந்த மக்கள் மற்றும் நல்வாழ்வு சங்கத்தினர் ஒன்று சேர்ந்து உழவர்கரை நகராட்சி அலுவலகத்தில் நகராட்சி ஆணையர் மற்றும் உயர் அதிகாரிகளை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினர்.
அரியாங்குப்பம் தொகுதி சண்முகம் நகரில் விநாயகர் ஊர்வலத்தில் அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டார்.
அரியாங்குப்பம் தொகுதி சண்முகம் நகரில் பிரதிஷ்டை செய்யப்பட்ட விநாயகர் சிலை கடலில் கரைப்பதற்கான விநாயகர் ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாக விநாயகருக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக அதிமுக மாநில கழக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து சண்முகம் நகரில் உள்ள 650 குடும்பங்களுக்கு சில்வர் பாத்திரம், சர்க்கரை மற்றும் பிரசாத பொருட்கள் அடங்கிய தொகுப்பினை வீடு வீடாக சென்று வழங்கினார். இதில் மாநில மற்றும் தொகுதி நிர்வாகிகள், அப்பகுதி இளைஞர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
தேங்காய்திட்டு பகுதியில் அசுத்தமான குடிநீர் விநியோகத்தை கண்டித்து அப்பகுதி மக்கள் பொதுப்பணித்துறை அதிகாரியை முற்றுகையிட்டு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
புதுச்சேரி நகர மற்றும் கிராம பகுதிகளிலும் தரமற்ற குடிநீர் விநியோகிக்கப்படுவதாக தொடர்ந்து பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். மேலும் ஒரு சில பகுதிகளில் குடிநீரில் கழிவுநீர் கலந்து வருவதால் வாந்தி, பேதி மற்றும் வயிற்றுப்போக்கிற்கு மக்கள் ஆளாகின்றனர். இந்த நிலையில் தேங்காய்த்திட்டு பகுதியில் கடந்த 6 மாத காலமாக மஞ்சள் நிறம் மற்றும் அசுத்தமான குடிநீர் விநியோகிக்கப்படுவதாகவும் இதுகுறித்து பலமுறை அதிகாரிகளிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும், இதனால் அப்பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு தோல் வியாதி, சிறுநீரக பிரச்சனை, வாந்தி, பேதி உள்ளிட்ட பல்வேறு உடல் உபாதைகள் ஏற்படுவதாக குற்றம் சாட்டி அசுத்தமான குடிநீர் விநியோகத்தை கண்டித்து அசுத்தமான குடிநீரை கேன்களில் எடுத்துக்கொண்டு அப்பகுதி பொதுமக்கள் 50க்கும் மேற்பட்டோர் சோனாம்பாளையத்தில் உள்ள பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட அலுவலகத்தை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து அவர்கள் செயற்பொறியாளர் வாசுவை முற்றுகையிட்டு அவரது அலுவலகத்தில் தர்ணாவில் ஈடுபட்டனர். அவர்களிடம் செயற்பொறியாளர் பொறியாளர் வாசு பேச்சுவார்த்தை நடத்தினார். அதில் உடனடியாக சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுடன் தான் அப்பகுதியில் ஆய்வு செய்து சுத்தமான குடிநீர் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். இதனை ஏற்று பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
ஏன் நாங்கள் தேங்காய்த்திட்டு பகுதியிலேருந்து வரோம், புதுநகர்லேருந்து. தண்ணி எவ்வளோ 5-6 வருஷமா நாங்கள் அங்கே இருக்கிறோம். அங்கே இதே மாதிரி ப்ராப்ளம் இருக்குது. நாங்கள் நிறைய தடவை வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம். அந்த நேரத்துக்கு அதிகாரி வந்து ஃபோன் பண்ணி இந்த போய் போய் பாருங்கன்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் அதுவும் வந்து பார்த்ததும் இல்லை, அந்த நேரத்துக்கு மாறியும் வரல. சரி, ஒரு மாதம் டைம் கொடுங்க, 2 மாதம் டைம் கொடுங்கன்னுமாங்க. அப்பயும் வந்து கொடுத்து பார்த்துட்டோம், அதுக்கும் பதில் இல்லை.
16வது ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற சந்தனக்காப்பு நிகழ்ச்சியில் தொகுதி திமுக பொறுப்பாளர் கோபால் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
உருளையன்பேட்டை தொகுதிக்குட்பட்ட கல்வி பங்களா பகுதியில் அமைந்துள்ள வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழாவை முன்னிட்டு சந்தன காப்பு அலங்காரம் நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்ற பின்பு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் உருளையன்பேட்டை திமுக பொறுப்பாளர் கோபால் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அப்பகுதி இளைஞர்கள் செய்திருந்தனர்.
ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்த அரசு சார்பு நிறுவனத்தின் பெயர் பலகையை உடைத்த தமிழ் அமைப்பினருக்கு கண்டனம் தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரியில் உள்ள கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்களின் பெயர்களை தமிழில் வைக்க வேண்டும் என முதலமைச்சர் ரங்கசாமி சட்டப்பேரவையில் அறிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியில் உள்ள தமிழ் அமைப்பினர் தமிழில் பெயர் பலகையை வைக்க தொடர்ந்து வலியுறுத்தி வந்த நிலையில் துண்டு பிரசுரங்களையும் வழங்கி வந்தனர். இதனிடையே கோரிமேடு பகுதியில் அரசு சார்பு நிறுவனமான அமுதசுரபி சார்பில் புதிதாக அமைக்கப்பட்டிருந்த மருந்தகத்தின் பெயர் பலகை ஆங்கிலத்தில் வைக்கப்பட்டிருந்தது. இதனை தமிழ் அமைப்பினர் அடித்து நொறுக்கினர். இந்த நிலையில் பெயர் பலகையை அடித்து நொறுக்கியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று 100க்கும் மேற்பட்ட அரசு சார்பு நிறுவனமான அமுதசுரபி ஊழியர்கள் கோரிமேடு பகுதியில் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கடை மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நல்லவாடு பகுதியை சார்ந்த ரகு என்கிற ரகுமாறனின் நினைவு கோப்பை 3ஆம் ஆண்டு கிரிக்கெட் போட்டி புதுவை எக்ஸ்போ மைதானத்தில் நடைபெற்றது.
தவளக்குப்பம் அடுத்துள்ள நல்லவாடு கிராமத்தில் வசித்து வந்த கிரிக்கெட் விளையாட்டு வீரர் ரகு என்கிற ரகுமாறன் மறைந்து 3ஆம் ஆண்டு நினைவு கோப்பை கிரிக்கெட் போட்டி புதுச்சேரியில் உள்ள எக்ஸ்போ மைதானத்தில் நடைபெற்றது. இதில் புதுவையை சார்ந்த 16 அணிகள் பங்கு பெற்று விளையாட தொடங்கியது. முதல் பரிசை பெற்ற மேட்டுப்பாளையம் பகுதியை சார்ந்த MCC அணிக்கு 15,000 ரூபாயும் கோப்பை மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. அதேபோல் இரண்டாம் பரிசு பெற்ற பாகூர் குடியிருப்பு பாளையம் பகுதியை சார்ந்த அணிக்கு 10,000 ரூபாய் கோப்பை மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டது. மேலும் கிரிக்கெட் விளையாட்டு போட்டியில் 3 மற்றும் 4ஆம் இடம் பெற்றவர்களுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. விளையாட்டில் பங்கு பெற்ற அனைத்து விளையாட்டு வீரர்களுக்கும் ஆறுதல் பரிசும் மற்றும் சிறந்த ஆட்டக்காரருக்கான கோப்பையும் வழங்கப்பட்டது. இந்த ஏற்பாட்டினை குரு கிரிக்கெட் கிளப் மேலாளர் இளங்கோ நடத்தி வைத்தார். விளையாட்டு வீரர்கள் பேசுகையில் ரகு என்கிற ரகுமாறன் கிரிக்கெட் விளையாட்டில் முக்கிய ஆர்வம் காட்டி எங்களை சிறப்பாக வழிநடத்தி வெற்றிக்கான வழிகளை சிறப்பாக செய்து வந்தவர். மறைந்து 3 வருடங்கள் ஆகிறது. தற்பொழுது அவர் எங்களை உருவாக்கியவர். அவரின் நினைவு தினத்தை முன்னிட்டு ஒவ்வொரு ஆண்டும் கிரிக்கெட் விளையாட்டு போட்டிகள் வைத்து பரிசுகள் வழங்குவதற்காக விளையாட்டு வீரர்கள் அனைவரும் அவருடைய நினைவை வெளிக்கொண்டு வருவோம் என்று கூறினர்.
சண்முகவேலா சமூக சேவை அறக்கட்டளை துவக்க விழா புதுவை தமிழ்ச்சங்கத்தில் நடைபெற்றது.
சண்முகவேலா சமூக சேவை அறக்கட்டளை துவக்க விழாவும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா செந்தமிழ் விழா புதுவை தமிழ்ச்சங்கம் வெங்கடா நகரில் நடைபெற்றது. தமிழ்தாய் வாழ்த்துடன் நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. பத்மநாபன் தலைமையேற்று நடத்தினார். சண்முக முருகவேல் வரவேற்புரை வழங்கினார். சிறப்பு விருந்தினர்களாக மயிலம் பொம்மபுர ஆதீனம் 20ஆம் பட்டம் ஸ்ரீலஸ்ரீ சிவஞான பாலய சுவாமிகள், சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம், புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முத்து, கலை பண்பாட்டுத்துறை இயக்குநர் கலியபெருமாள், கலைமாமணி புலவர் ஆதிகேசவன் ஆகியோர் சிறப்புரை ஆற்றினர். பாரதி சுடர் நீலகண்டன் தமிழன் தொகுப்புரை வழங்கினார். புதுவை புவனா ஐயனார் எழுதிய நெருப்பில் பூத்த பூ சிறுகதைகள் தொகுப்பு வெளியிடப்பட்டது. கவிஞர் கொற்றவை குமரன் எழுதிய கருவாட்டு சாம்பார், முனைவர் பேரறிவாளன் பாஸ்கர் எழுதிய ராசம்மா காவியம், பாரதி சடர் நீலகண்ட தமிழன் எழுதிய தலைப்பு எனும் தலைப்பு வைக்கவில்லை என்ற நூல்கள் வெளியிடப்பட்டது. Seenu Venugopal, doctor Tamilvanan, doctor Balakanniappan, R Selvam, Saravanan, NR Ezhumalai, Shanmugam, Badrisha, Papurayar, Kalavisu, NS Kalaivaradhan, Kalaivani Ganesan, Kamatchi, Kaviyugan, Sampathkumar, Sahadevan, Dakshinamoorthy, எழிலரசி, கயல்விழி, ஜோதி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஜேக்கப் தனபால், ஆறுமுகம், சத்யா என்கிற பூபாலன், NR Ezhumalai, Ganapathi, Dakshina, Ayyanar, Venkatapathi, Murugaiyan, Subbulakshmi மற்றும் நிர்வாகிகள் நிகழ்ச்சியை நடத்தி வைத்தனர். ஒருங்கிணைப்பாளர் பைரவி தலைமையில் அன்னை தந்தையை போற்றுவோம் கவியரங்கம் நடைபெற்றது. பேராசிரியர் பாண்டியன் நன்றி உரையாற்றினார்.
மாநில அளவிலான குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டியில் box and cross boxing gym ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் பெற்றது.
பாண்டிச்சேரி அமைச்சூர் குத்துச்சண்டை சங்கம், புதுச்சேரி ஒலிம்பிக் சங்கம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் மாநில அளவிலான குத்துச்சண்டை சாம்பியன்ஷிப் போட்டிகள் உப்பளம் ராஜீவ்காந்தி உள்விளையாட்டு அரங்கில் நேற்று முன்தினம் துவங்கியது. புதுச்சேரி அமைச்சூர் குத்துச்சண்டை சங்க தலைவர், சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் புதுச்சேரி வர்த்தகர்கள் சங்க நிர்வாகியுமான சிவசங்கர் விழாவிற்கு தலைமை தாங்கினார். ராஜ்பவன் தொகுதியைச் சேர்ந்த விக்னேஷ் கண்ணன் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டார். ஸ்ரீ ராமானுஜர் இன்டெலெக்ட் சர்வீசஸ் நிறுவனர் தேவிப்பிரியா, அகில இந்திய என்ஆர் காங்கிரஸ் இளைஞரணி மாநில துணைத் தலைவர் பிரேமதாசன், PABA துணைத் தலைவர் சாய் பவன், பாண்டிச்சேரி தேக்வாண்டோ சங்க பொதுச் செயலாளர் ஸ்டாலின், PABA துணைத் தலைவர் முத்து கேசவலு, PABA அமைப்பு செயலாளர் பிரபாகரன், PABA பொருளாளர் முனவர், PABA பொதுச் செயலாளர் கோபு ஆகியோர் விழாவில் கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினர். போட்டிகளில் மாநிலத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து 200க்கும் மேற்பட்ட குத்துச்சண்டை வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். போட்டியில் வெற்றி பெற்ற வீரர் வீராங்கனைகளுக்கு பரிசளிப்பு விழா நேற்று மாலை நடைபெற்றது. Box and cross boxing gym ஒட்டுமொத்த சாம்பியன் பட்டம் பெற்றது. இதன் பயிற்சியாளராக பிரபாகரன் செயல்பட்டார்.
பூரணாங்குப்பம் பகுதியில் உள்ள அருள்மிகு பூரணி பொற்கலை சமேத வில்லுக்கட்டி அய்யனாரப்பன் சுவாமி ஆலயத்தில் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கணபதி ஹோமம் நடைபெற்றது.
புதுச்சேரி மாநிலம் அரியாங்குப்பம் கொம்யூன் பூரணாங்குப்பம் பகுதியில் எழுந்தருளியுள்ள 400 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ பூரணி ஸ்ரீ பொற்கலை சமேத ஸ்ரீ வில்லுக்கட்டி ஐயனாரப்பன் சுவாமி ஆலயத்தில் வருகிற 4ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 8 மணிக்கு மேல் விமான மகா கும்பாபிஷேக விழா நடைபெற இருப்பதையொட்டி இன்று காலை 9 மணிக்கு மேல் மங்கள இசை, கோபூஜை, வேத அனுஜை, விக்னேஸ்வர பூஜை, சங்கல்பம், புண்ணியாக வாகனம், கணபதி ஹோமம், திரவிய ஹோமம், பூர்ணாகுதி, அதனைத் தொடர்ந்து மகா தீபாராதனை, பிரசாதம் வழங்குதல் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பிற்பகல் விமான கலசங்கள், நூதன விக்கிரகங்கள் கரிகாலம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக சட்டப்பேரவை தலைவர் செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் ஊர் முக்கியஸ்தர்கள், பெரியோர்கள், இளைஞர்கள், பெண்கள் என திரளாக கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாக அதிகாரி பாஸ்கரன், திருப்பணிக்குழு தலைவர் முருகேச கவுண்டர் மற்றும் திருப்பணிக்குழுவினர்கள், ஊர் முக்கியஸ்தர்கள், இளைஞர்கள் செய்து வருகின்றனர்.
மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்விற்கு புதுவை பல்கலைக்கழகம் என்றென்றும் துணை நிற்கும் என்று பல்கலைக்கழக துணைவேந்தர் டாக்டர் பிரகாஷ் பாபு தெரிவித்தார்.
மாற்றுத்திறனாளிகளின் மறுவாழ்வில் மற்றும் ஒரு மைல்கல்லாக பாண்டிச்சேரி பல்கலைக்கழகத்தில் அரசின் உயர் பதவிகளுக்கான இந்திய ஆட்சிப்பணி, மாநில அரசின் முதன்மை குடிமைப்பணி போட்டித் தேர்வுகளுக்கான ஓராண்டு பயிற்சி வகுப்பு தொடங்கப்பட்டது. இதனை ஸ்ரீ ராஜேஷ் அகர்வால் IAS முதன்மை செயலாளர், மத்திய அரசு வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்ச்சியை துவக்கி வைத்து கூறுகையில், பாண்டிச்சேரி பல்கலைக்கழகமானது நாட்டிலேயே முதல் உயர்கல்வி நிறுவனமாக இந்த போட்டித் தேர்விற்கான பயிற்சி தொடங்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்னும் பல பல்கலைக்கழகங்கள் இதுபோன்ற முயற்சியை மேற்கொள்ளும் என நம்புகிறேன் என தெரிவித்தார். இத்தகைய பயிற்சியானது ஒதுக்கீடு செய்யப்பட்ட அரசு பணிகளுக்கு தகுதி வாய்ந்த மாற்றுத்திறனாளிகளை பயிற்றுவித்து பாலமாக இணைக்கும் என்பதில் எந்தவிதமான ஐயமும் இல்லை என்றார். இத்தகைய நிறுவனங்களால் ஏழை எளிய கிராமப்புறங்களில் உள்ள திறமை மிகுந்த மாணவர்களை கண்டறிந்து பயிற்றுவிக்க இயலும் என்றார். இதனால் இத்தகைய மாணவர்களுக்கான இலவச பயிற்சியானது மாற்றுத்திறனாளியின் நலத்துறையால் வழங்கப்படும் மாதாந்திர உதவித்தொகையான 6000 ரூபாய் மிகப்பெரிய பேருதவியாக அமையும். இதனை கொண்டு இளைஞர்களாகிய நீங்கள் தொடர் முயற்சியாக கற்றவற்றை மற்றவரோடு பகிர்ந்து கொள்ளுதல், திறமை வாய்ந்த பேராசிரியர்களின் உதவியோடு கருத்தூன்றி கற்றல் முதலியவைகள் உங்களின் வெற்றிக்கு உறுதுணையாக நிற்கும். பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் டாக்டர் பிரகாஷ் பாபு கூறுகையில், மாற்றுத்திறனாளிகள் மறுவாழ்விற்கு பல்கலைக்கழகம் என்றென்றும் துணை நிற்கும் என்றார். மேலும் அவர்களின் தேவையை கண்டறிவதோடு மட்டுமல்லாமல் பல்வேறு அரசின் நலத்திட்டங்களை அவர்களுக்கு கொண்டு சேர்க்கும் பாலமாக அமையும் என்றார்.
இருக்கின்ற வளங்களை பயன்படுத்திக் கொண்டு ஏற்றம் பெற வேண்டும் என்றார். இப்பயிற்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரான சிதம்பரம் இந்த பயிற்சி திட்டத்தின் சிறப்பு அம்சங்களையும் பெறப்பட்ட விண்ணப்பங்களின் எண்ணிக்கையில் மேலும் இத்திட்டத்தின் விரிவாக்கம் குறித்தும் வழங்கப்பட்டுள்ள வசதிகள் குறித்தும் எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிய மாற்றுத்திறனாளர்களுக்கான ஆணையர் மத்திய அரசு கோவிந்தராஜ் பல்கலைக்கழகத்தின் பணியை பாராட்டியதோடு பாண்டிச்சேரி பல்கலைக்கழகம் தென்னிந்திய அளவிலான ஆய்வுகளையும் மாற்றுத்திறனாளர்களுக்கான பயிற்சியையும் ஒருங்கிணைந்த மறுவாழ்வு கட்டமைப்பினை உருவாக்கிட அமைச்சகமானது இந்த பல்கலைக்கழகத்தோடு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தை மேற்கொள்ள இசைவு தெரிவித்தார். பேராசிரியர் அண்ணாவரம் ஹைதராபாத் பல்கலைக்கழகம் தனது உரையில் பல்கலைக்கழகத்தின் பணியை வியந்ததோடு போட்டித் தேர்வுக்கான பயிற்சியில் பல்வேறு புதுமையை புகட்டிட துணை நிற்பதாக இசைவு தெரிவித்தார். பல்கலைக்கழகத்தின் பதிவாளர் ரஜினிஷ் பூட்டானி இப்பல்கலைக்கழகத்தில் வழங்கப்பட்டு வரும் நலத்திட்டங்கள் குறித்தும் அதனை எவ்வாறு ஒவ்வொருவரும் பயன்படுத்திக் கொண்டு வாழ்வில் உயர்நிலையை அடைய வேண்டும், உடல் மற்றும் மன ரீதியான பாதிப்புகள் உங்களுக்கு எந்த விதத்திலும் தடையாக வந்துவிடக் கூடாது என்றார். அதிலிருந்து மீள என்னவெல்லாம் வாய்ப்புகள் உள்ளன என எடுத்துரைத்தார். இதில் ஆங்கிலத்துறை தலைவர் வினு சஹாரியா, இணை ஒருங்கிணைப்பாளர் மதன் மோகன், பல்கலைக்கழக பேராசிரியர்கள், ஆராய்ச்சி மாணவர்கள், 100க்கும் மேற்பட்ட பயிற்சி மாணவர்கள் கலந்து கொண்டனர். நல்ல துவக்கமானது பல்வேறுபட்ட வெற்றி மாணவர்களை உருவாக்கி வரலாறு படைக்கும் என்பதில் மிகுந்த நம்பிக்கை உள்ளது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஒழுக்கத்தில் உறுதியாக இருந்தால் உலக அளவில் சாதிக்க முடியும். காங்கிரஸ் சட்டமன்ற கட்சித் தலைவர் வைத்தியநாதன் அறிவுரை. தேங்காய்திட்டு பகுதியில் அசுத்தமான குடிநீர் விநியோகம். பொதுப்பணித்துறை அதிகாரியை முற்றுகையிட்டதால் பரபரப்பு. அரசு சார்பு நிறுவனத்தின் பெயர் பலகை உடைத்த தமிழ் அமைப்பினருக்கு கண்டனம். 100க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் ஆர்ப்பாட்டம். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.